ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி 18ஆம் தேதி பிறகு பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 50 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அதிசய மாற்றமாக வருகிறதுங்க. இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு நன்மை ஏற்படலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு 50 ஆண்டுக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் 4 விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 4 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் அனைத்து தரப்பட்ட விஷயத்துலையும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 50 ஆண்டுக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய இந்த அதிசய மாற்றம் குறிப்பிட்ட இந்த 4 விஷயத்துல மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய பொருளாதார நிலைமை அது உங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் முதலீடு பண்ணுறது, பெரிய அளவில் பண பரிவர்த்தனை பண்ணுறது, கடனாக பணம் கொடுக்கறது, இல்லை கடனாக பணத்தை வாங்குறது போன்ற அனைத்து தரப்பட்ட விஷயங்களும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மேலும் பார்க்கும் பொழுது சில நஷ்டங்களும் ஏமாற்றங்களும் உங்களுக்கு இந்த விஷயங்களில் ஏற்பட வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சூதாட்டம், ஆன்லைன் சூதாட்டம், லாட்டரி போன்ற விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதில் நீங்கள் பணத்தை இழக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சூதாட்டம், ஆன்லைன் சூதாட்டம், லாட்டரி போன்ற விஷயங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எந்த ஒரு புதிய விஷயத்திலையும் சரிங்க, நீங்கள் வந்து பணத்தை வந்து முதலீடு செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. பெரிய அளவில் வந்து பணத்தை முதலீடு பண்ண வேண்டாம். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லாட்டினா அவர்களுக்கு பணம் வந்து கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. மொத்தத்தில் பொருளாதார நிலைமை, நிதி சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏமாற்றங்கள் உருவாகலாம், நஷ்டங்கள் ஏற்படலாம், இல்லைன்னா கிடைக்காமலும் போகலாம். இந்த மாதிரி நிறைய விளைவுகள் வந்து ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. ஏன்னா ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீரென்று மருந்துக்கு கட்டுப்பட்ட சில நோய்கள் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஆரோக்கியம் ரீதியாக தொந்தரவு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதிலும் கை கால் மூட்டு வலி விஷயத்தில் சிலர் வந்து பயணங்களின் போது சிறு விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றி வாகனங்களை இயக்குவது நல்லது. யாரையாவது கூட அழைத்து செல்வது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் பயணங்களின் போதும் பார்த்தீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையுடன் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுக்கலாம். மந்தமாக செல்லும், சுமாராக இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. அப்படி இல்லைன்னா என்னதான் நீங்கள் கடினமாக உழைத்தாலும் கடினமான ஒரு இரவு பகல் பாராமல் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் அதிக அளவில் வந்து முதலீடு போடுறீங்க, இல்லாட்டினா விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முன்னேற்றத்துக்கான புதிய சிந்தனைகளை புதிய யுத்திகளை கையாளுறீங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு வந்து ஒரு மந்தமான நிலை தான் வியாபாரத்துலேயும் சரி உங்களுடைய தொழில்லையும் சரி ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. தற்போதைக்கு பெரிய அளவில் வந்து வியாபாரத்துலேயும் சரி தொழில்லையும் சரி பணத்தை வந்து போடுறத கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. இருக்கிறத வைத்து நீங்கள் அதை வந்து சரிகட்ட பார்ப்பது அவசியம். இப்போ எப்படி என்ன நிலவரமோ அதையே தொடர்ச்சியாகவே பண்ணுங்க. பெரிய அளவில் எந்த மாற்றத்தையும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கொண்டு வர வேண்டாம். தொழில் வியாபாரம் ரீதியாக நீங்கள் கடன் வாங்குறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்குறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்கறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. யாருக்கும் யாருக்காகவும் எந்த நேரத்துலையும் வாக்குறுதி கொடுக்கறதையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்றொரு புறம் பார்க்கும்போது குடும்ப நிலவரம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தாங்க இருக்கும். குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலாம், இல்லை பிள்ளைகள் மத்தியில் பிரச்சனைகள் உருவாகலாம், அப்படி இல்லைன்னா உறவினர்கள் மூலமாக ஒரு கலகம் உருவாகலாம், இல்லை தாய் தந்தையர் வழியில் பார்க்கும் பொழுது, இல்லை மனைவி வழி சொந்தங்கள், இல்லை கணவன் வழி சொந்தங்கள், இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கும், சின்ன சின்ன கலகங்கள் உருவாகும். இதன் காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, பிரச்சனைகள் உருவாகிறது, பிரிவினை ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது உத்தியோகம் ரீதியாக ரொம்ப நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை உஷாராக இருக்க பாருங்க. சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்போது, வார்த்தைகளை உபயோகிக்கும் போது கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால் செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு.
அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அவசியங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க.